நண்பர்களே, நேத்துல இருந்து இந்த காங்கிரஸ் இளவரசர் கொடுத்த ஒரு அறிக்கையால நாடு முழுக்க பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இளவரசர் என்ன சொல்றாருன்னா, 1000 வருஷங்களா ராஜா மகாராஜாக்கள் எல்லாம் நம்ம நாட்டுல இருந்து அராஜகத்தால கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு. நீங்க அதை ஒத்துக்குவீங்களா? நீங்க இந்த விஷயத்தை ஒத்துக்குவீங்களா? அவர் செஞ்ச பாவங்களை மறைக்கிறதுக்காக நாட்டை ஆண்ட ராஜாக்கள் மகாராஜாக்களை குத்தம் சொல்றது சரியா? இது நல்லாவா இருக்கு? காங்கிரஸோடைய ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. அவங்க இந்திய கலாச்சாரத்தை அழிச்சிருக்காங்க. இந்திய வரலாற கூட வரலாறா இருக்க விடல, அதை இஷ்டத்துக்கு உடைச்சிருக்காங்க. காங்கிரஸோடைய நோக்கம் இதுதான். சத்ரபதி சிவாஜி மகாராஜ், மகாராணா பிரதாப், இந்த மாதிரி மகான் வீரர்களுடைய வரலாறு அடுத்த தலைமுறைக்கு தெரியக்கூடாது. இந்த இளவரசர் ராஜா மகாராஜாக்களை திட்டுறதுக்கு முன்னாடி அவருக்கு தெரியாது சத்ரபதி சிவாஜி மகாராஜா அந்த காலத்துல தண்ணிக்காக செஞ்ச விஷயம், தண்ணிக்காக செஞ்ச ஏற்பாடு இன்னைக்கும் பெரிய பெரிய இன்ஜினியர்ஸுக்கு அது ஒரு பெரிய சவாலா இருந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு இது மட்டும்தான் தெரியும், சத்ரபதி சிவாஜி மகாராஜா குதிரை மேல உட்கார்ந்திருந்தாருன்னு. சிவாஜி மகாராஜா பொடி பொடி விஷயங்கள்ல கூட அக்கறை காட்டினாரு சமூகத்தோட நன்மைக்காக. ஆனா நீங்க அவரே திட்டிக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் அவருடைய வாயிலிருந்து ஏதாவது ஒரு நவாபை திட்டி கேட்டிருக்கீங்களா? ஏதாவது ஒரு சுல்தானை திட்டியிருப்பாரா? ஏதாவது ஒரு பாஷாவை திட்டியிருப்பாரா? ஓட் பேங்க் மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ் சமாதானப்படுத்துறதுக்காக இன்னும் எந்த அளவுக்கு தாழ்ந்து போவாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.